வணக்கம். மனதை வந்து எப்படி தெளிவாகவும் தைரியமாகவும் வச்சுக்கிறதுங்கிறது குறித்து திரு அர்னால்டு அஹரட்டுங்கிறவர் வந்து தன்னுடைய புத்தகத்தில் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். Mental diseases. Besides a congested system, I found that anyone mentally diseased has congestion, especially of the brain. அதாவது உடலில் இருக்கும் அடைப்புகள் போக மனவியாதிகள் இருக்கவங்களுக்கு வந்து மூளையில் வந்து நிறைய அடைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. One man on the verge of insanity was cured by a 4 weeks fast. அதாவது சித்தப்பிரமை பிடிக்கிற மாதிரி நிலைமையில் இருக்கிற ஒருத்தர் வந்து 4 வாரம் உண்ணாவிரதத்துலேருந்து அவருக்கு வந்து சரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. There is nothing easier to heal than insanity by fasting. இந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து உண்ணாவிரதம் இருக்கிறத மாதிரி சுலபமான வழி இல்லை, அவங்க வந்து உண்ணாவிரதத்தினால மிகவும் எளிதில் குணமாவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. Such men having lost their reason, their natural instinct tells them not to eat. அவங்க வந்து அந்த தன்னுணர்வு இல்லாத நிலையில் வந்து அவங்களுடைய உள்ளுணர்வு வந்து அவங்கள வந்து சாப்பிடாதீங்கன்னு சொல்லும் இயற்கையாகவே அப்படின்னு சொல்கிறாரு. I learned that if you heal by the mucusless diet healing system all kinds of diseases, most of the patients are relieved of greater or less mental conditions. அதாவது இந்த இயற்கை உணவுனால் வந்து சின்ன வியாதிகள்லேருந்து பெரிய மனவியாதிகள் வரைக்கும் எல்லாமே வந்து நல்ல விதத்தில் சரியாகுது அப்படின்னு சொல்கிறாரு. After a fast comes a clear mind. உண்ணாவிரதத்துக்கு அப்புறம் வந்து மனம் வந்து தெளிவுறும் அப்படின்னு சொல்கிறாரு. Unity of ideas comes to take the place of differences. ஒருமித்த கருத்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாரு. Differences of ideas today's are caused largely by diet. அதாவது இப்போ இருக்கிற காலத்தில் வந்து ஏற்படுற எண்ணங்கள்லாம் வந்து நம்மளுடைய உணவுனால் ஏற்படுறதான் அப்படின்னு சொல்கிறாரு. If something is wrong with anyone, look first to the stomach. இப்போ யார்கிட்டயாவது ஏதாவது தவறாக இருந்துச்சுன்னா அவங்களோட வயிறை முதல் பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. The mentally diseased man suffers physiologically from gas pressure on the brain. அதாவது ஒரு மன ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து காற்றழுத்தம், மூளையில் உள்ள காற்றழுத்தத்தினால பாதிக்கப்பட்டிருப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு வந்து இயற்கை உணவும் உண்ணாவிரதமும் தான் தீர்வு அப்படின்னு சொல்கிறாரு. By natural food our breath gets deeper. The more deep our breath, the more clear our mind. அதாவது இயற்கை உணவுனால் வந்து நமது மூச்சு வந்து ஆழமாகும். மூச்சு ஆழமாக ஆக நம்மளோட மனம் வந்து தெளிவாயிட்டே போகும். இதை வந்து திரு மூவா அப்பன் அவர்களோட புத்தகத்தில் வந்து பாமா அவர்களும் பஷீர் அவர்களும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இயற்கை உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவங்களோட எண்ணங்கள்லாம் எப்படி மாறுச்சுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நம்மளும் இயற்கை உணவு சாப்பிட்டு மனதளவுலையும் பலமுடையவர்களாக மாறுவோம். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமே ஆனந்தம். வாழ்க வளமுடன். எல்லாம் நன்மைக்கே. அனைத்திற்கும் நன்றி.